இலங்கையில் அண்மையிலே ஏற்பட்ட பேரிடர் வந்து பல உயிர்களை காவு கொண்டிருந்தது. இதேவேளை பலருடைய வாழ்விடங்கள் பொருளாதார ரீதியான பல்வேறான விடயங்களில் பாரிய தாக்கத்தை செலுத்தியதோடு அவர்களுடைய வீடுகளை இல்லாமல் பண்ணிச்சு. அது மட்டுமல்ல, அவர்களுடைய அன்றாட வாழ்வியலை ஒரு ஸ்திரமற்ற தன்மைக்கு கொண்டு சென்றிருந்தது. இவ்வாறான ஒரு நிலைமையில் இந்த மக்கள் நிர்கதியாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கவலை சர்வதேச நாடுகளுக்கு ஏற்பட்டிருந்தாலும் கூட இந்த இலங்கையிலேயே பல மக்கள் ஒவ்வொருவரையும் எண்ணி எண்ணி தினம் தினம் கவலைப்படுகின்ற சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றது. வடக்கு கிழக்கு மக்களை எண்ணி கொழும்பு போன்ற பிரதேசங்களிலே இருக்கிறவர்களும், மலையகத்திலே இருக்கிறவர்களை எண்ணி வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே இருக்கிறவர்களும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் தேற்றுவதற்கும் ஒருவரை ஒருவர் சிந்திப்பதற்குமான காலங்களாகவே தற்போது நீண்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் அனைவருமே இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். தங்களுடைய வலிகளும் தங்களுடைய சுமைகளும் ஒரு பாரியதொரு பொருட்டாக எண்ணாமல் மற்றவர்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு நிலைமை இந்த அனர்த்தத்துக்கு பின்னர் மக்களிடையே காணப்படுகிறது. இது அவர்களுடைய மனிதாபிமானத்தையும் அவர்களுடைய உதவும் மனப்பான்மையையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு கணமாக, தருணமாக இது மாற்றமடைந்திருக்கிறது. இந்த இலங்கை தேசத்தில் பலர் கொல்லப்பட்டும் இந்த இயற்கை அனர்த்தம் பலருடைய உயிர்களை காவு கொண்டதற்கு பின்னர் இந்த மக்கள் அவர்களுக்கான அஞ்சலிகளை செலுத்தி வருகின்றார்கள். பலர் தங்களால் முடிந்ததை இல்லாமல் போன பல மக்களுக்காக உதவுவதற்காக வந்திருக்கின்றார்கள். இது ஒரு மனிதாபிமானத்தின் வெளிப்பாடு. அந்த வகையில தான் வவுனியாவில் மிகவும் பின்தங்கிய பிரதேசமாக முத்திரை குத்தப்பட்ட ஒரு கிராமம் இருக்கிறது. குறிப்பாக மறவன்குளம் கிராமம் என்பது ஒரு மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட கிராமம். ஆனால் இந்த மக்கள் அன்றாடம் கூலி தொழிலை நம்பிய மக்கள்தான். இவர்கள் இந்த மலையகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு தங்களுடைய கிராமத்தின் சார்பிலே ஏதேனும் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாட்டோட தங்களால் என்ன முடியுமோ அதனை சேமித்திருக்கிறார்கள். அந்த சேமிக்கப்பட்ட பொருட்களை வவுனியா மாவட்டத்திலே இந்த மலையக மக்களுக்காக ஒரு நிவாரண ஜாத்திரையை மேற்கொள்ள இருக்கின்ற சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு என்கின்ற ஒரு அமைப்பிடம் இன்று கையளித்திருக்கிறார்கள்.
உண்மையில் ஒரு வறுமைக்குட்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மக்களுக்காக தங்களால் என்ன முடியுமோ அதை கொடுக்கின்ற அந்த மனப்பான்மை இந்த மறவன்குளம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு முன்னுதாரணமான செயற்பாடாகும். இன்று எல்லோரும் தங்களுக்கு ஏதேனும் வேணும் என்று கேட்கின்ற நிலையில் இவர்கள் தங்களிடம் இருப்பதை இன்னுமொரு மக்களுக்கு கொடுக்க முன்வந்திருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய மனிதாபிமானத்தின் உச்சம். நன்றி, வணக்கம்.